ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 61. வடிவது நீலம் காட்டி என துவங்கும் திருவாலங்காடு திருப்புகழ். மாண்டு ராகம், ஆதிதாளம்.
வடிவது நீலம் காட்டி முடிவுள்ள காலம் கூட்டி வரவிடு தூதன் கோட்டி விடு பாசம். வடிவது நீலம் காட்டி முடிவுள்ள காலன் கூட்டி வரவிடு தூதன் கோட்டி விடு பாசம். மகனொடு மாமன் பாட்டி முதலுற ஊரும் கேட்டு மதிகெட மாயம் தீட்டி உயிர் போமுன். மாமன் பாட்டி முதலுற ஊரும் கேட்டு மகனெட மாயம் தீட்டி உயிர் போமுன் படிமிசை தாளும் காட்டி உடலுறு நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்து உன் அடியேனை.
படிமிசை தாளும் காட்டி
உடலுறு நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்து உன் அடியேனை. பரிவொடு நாளும் காத்து விரி தமிழாலம் கூத்த பரப்புகழ் பாடென்றாட்கோடு அருள்வாயே. பரிவொடு நாளும் காத்து விரி தமிழாலம் கூத்த பரப்புகழ் பாடென்றாட்கோடு அருள்வாயே. முடிமிசை சோமன் சூட்டி வடிவுள்ள ஆலங்காட்டில் முதிர் நடமாடும் கூத்தர் புதல்வோனே. முடிமிசை சோமன் சூட்டி வடிவுள்ள ஆலங்காட்டில் முதிர் நடமாடும் கூத்தர் புதல்வோனே. முருகவே தாரும் சூட்டி ஒரு தனி வேழம் கூட்டி முதல் மரமானின் சேக்கை மயல் கூர்வாய். முருகவே தாரும் சூட்டி ஒரு தனி வேழம் கூட்டி முதல் மரமானின் சேர்க்கை மயல் கூர்வாய். இடியன வேகம் காட்டி நெடி தரு சூலம் தீட்டி எதிர்பொரு சூரன் தாக்க வர ஏகி.
வேகம் காட்டி
நெடிதரு சூலம் தீட்டி எதிர்பொரு சூரன் தாக்க பறையேகி இலகிய வேல் கொண்டார்த்து உடலிரு கூரன்றாக்கி இமயவ ஏதம் தீர்த்த பெருமாளே.
இலகிய வேல் கொண்டாத்து
உடலிரு கூரன்றாக்கி இமயவர் ஏதம் தீர்த்த பெருமாளே. படிமிசை தாளும் காட்டி உடலுரு நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்து உன் அடியேனை.
படிமிசை தாளும் காட்டி
உடலுரு நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்து உன்
அடியேனை
அடியேனை பறிவொடு நாளும் காத்து விரி தமிழால் அம் கூத்த பரப்புகழ் பாடென்றாட்கோடு அருள்வாயே.
அடியேனை தாளும் காத்து விரி தமிழால் அங்கூத்த
பரப்புகழ் பரப்புகழ் பாடென்றாட்கோடு அருள்வாயே. இலகிய வேல் கொண்டார்த்து உடலிரு கூரன்றாக்கி இமயவர் ஏதம் தீர்த்த பெருமாளே.
இலகிய வேல் கொண்டாத்து உடலிரு கூரன்றாக்கி
இமயவர் ஏதம் தீர்த்த பெருமாளே.
பாடல் எண் 61. வடிவது நீலம் காட்டி என துவங்கும் திருவாலங்காட்டு திருப்புகழ். வடிவது நீலம் காட்டி முடிவுள காலன் கூட்டி வரவிடு தூதன் கோட்டி விடு பாசம். நிறம் அதை கருப்பாகக் காட்டி முடிவு காலத்திலே வருகின்ற காலன் கூட்டி அனுப்புகின்ற யமதூதன் வளைத்து எரிகின்ற பாசக் கயிற்றினால் மகனொடு மாமன் பாட்டி முதல் உறவோரும் கேட்டு மதிகெட மாயம் தீட்டி உயிர் போமுன். மகனும் மாமனும் பாட்டி முதலான உறவினர்களும் இருக்கின்ற நிலையைக் கேட்டு புத்தி கலங்கும்படி பிரபஞ்சமாயம் உலக மாயை தீட்டி அதிகம் கூர்மையடைந்து உச்சநிலையை அடைய உயிர் போவதற்கு முன்பாக படிமிசை தாளும் காட்டி உடல் ஒரு நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்து உன் அடியேனே. இந்த பூமியிலே உனது திருவடிகளைக் காட்டி இந்த உடலுக்கு ஏற்பட்ட நோய்கள் பண்டு ஏற்ற பழவினை முன் செய்த வினைப்பயனால் அடைந்துள்ள பழைய வினைகளாகிய பாவங்களை ஒழித்து உன் அடியவனாகிய என்னை பரிவொடு நாளும் காத்து விரிதமிழால் அம் கூர்த்த பரப்புகழ் பாடு என்று ஆட்கொட அருள்வாயே. அன்புடனே நாள்தோறும் காத்து அளித்து விரிந்த தமிழால் அம் கூர்த்த, அம் தமிழால் கூர்த்த அழகிய தமிழால் மேம்பட்ட அல்லது விரிந்த தமிழ் மொழியால் அம் கூர்த்த அழகு மிக்க பரப்புகழ் மேலான திருப்புகழை பாடுவாயாக என்று ஆட்கொண்டு அருள்வாயாக. முடிமிசை சோமன் சூட்டி வடிவுள ஆலங்காட்டில் முதிர் நடமாடும் கூத்தர் புதல்வோனே. சிரசின் மேல் நிலவை தரித்து அழகுள்ள திருவாலங்காட்டில் முதிர் நடம் முற்பட்ட முதன்மையான நடனத்தை ஆடுகின்ற கூத்தப்பெருமான் சிவபெருமானுடைய புதல்வனே. முருகவிழ் தாரும் சூட்டி ஒரு தனி வேழம் கூட்டி முதல் மரமானின் சேர்க்கை மயல் கூர்வாய். நறுமணம் கமழும் மாலையையும் சூட்டி ஒப்பற்று தனித்து வர யானையையும் வரவழைத்து முன்பு வேடர்மான் வள்ளியோடு கூடுதலிலே மோகம் மிக்கவனே. இடியென வேகம் காட்டி நெடிதரு சூலம் தீட்டி எதிர்வொரு சூரன் தாக்க வர ஏகி. இடிபோல வேகத்தைக் காட்டி நெடிதரு புலால் நாற்றம் கொண்ட அல்லது நீண்ட சூலாயுதத்தை தயாராக எடுத்து எதிரிலே சண்டை செய்த சூரன் தாக்குவதற்கு வந்தபொழுது சென்று இலகிய வேல் கொண்டார்த்து உடல் இரு கூரன்றாக்கி எமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளே. விலகுகின்ற வேலாயுதத்தை நுகரும்படி அனுப்பி சூரனுடைய உடலை இரண்டு கூறாக அன்று ஆக்கி தேவர்களுடைய துன்பத்தை தீர்த்த பெருமாளே. அன்புடனே நாள்தோறும் காத்தளித்து விரிந்த தமிழ்மொழியால் மேலான திருப்புகழை பாடுவாயாக என்று ஆட்கொண்டு அருள்வாயாக. சிதம்பரத்திலே செய்யப்பட்ட நடனம் ஆனந்த தாண்டவம். அது ஆன்மாக்களுக்கு ஆணவமல இருளை நீக்கும். திருவாலங்காட்டில் செய்யப்படும் நடனம் சண்ட தாண்டவம், ஊர்துவ தாண்டவம். இது ஆகாய உச்சியை நோக்கி மேலே செல்லும்படியாக இடது பாதத்தை தூக்கி வலது பாதத்தை ஊன்றி செய்யப்படும் சம்ஹார தாண்டவமாகும். இது ஜனன மரணங்களை நீக்கும் தன்மை உடையதாகும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.